உனக்கு இவ்வளோலாம் பேச வருமா என்பது போல பார்த்த பீட்டாவிடம், அன்னைக்கு அவ்வளவு பேசிட்டு இன்னைக்கு அவங்க பணத்தை காலால தட்டி தூக்கி போட சொல்லிட்டு வரீங்க. எப்படி சார், எப்படி உங்களால அந்த பொண்ணை கொல்ல முடிஞ்சுது? நீங்க என்ன மிஷினா? லதீஷா உயிரோட இல்லைங்கிறது உங்களை கொஞ்சம் கூட பாதிக்கலையா சார்? என அடுக்கடுக்காக கேள்விகளை அடுக்கியவனின் குரல் ஒரு கட்டத்தில் தாழ்ந்து தேய்ந்தது. திலீப்பின் கவனத்தை தன்புறம் திருப்பி, மண்டேலா எஃபெக்ட் தெரியுமா? ஒரு அசைந்து தராத குரலில் வினவினான். தன் கேள்விக்கு கொஞ்சமும் சம்பந்தமில்லாமல் கேள்வி கேட்டு திசை திருப்பும் பேட்டாவின் யுக்தியில், இவன்கிட்ட வாயை கொடுக்கறது தண்டவாளத்தை தலையை கொடுக்கறது ஒண்ணு போல என மனதோடு புலம்பினான் திலீப். அவன் என்ன ஓட்டம் அறியாமல் ஒரு மார்க்கமாக பார்த்து, தெரியுமா தெரியாதா என அதட்டினான் பீட்டா. அதில் அடங்கி இருந்த திலீப்பின் கோபம் பீறிட்டது. எனினும் எதுக்கு வீணம்பு என நினைத்தவன் மென்று முழுங்கியவாறு, தெரியாது சார் என இடவளமாக தலையாட்டினான். ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அது நடந்ததா பெரும்பாலான மக்களால நம்பப்பட்டா அதத்தான் மண்டேலா எஃபெக்ட்னு சொல்லுவாங்க என உரைத்து தன் பானத்தை கண்மூடி ருசித்தான் பீட்டா. அவனின் பொடி வைத்த பேச்சின் உட்பொருள் புரியாமல் பேந்த பேந்த விழித்த திலீப்பிடம், நெல்சன் மண்டேலா தெரியுமா என கேட்டுக்கொண்டே தன் இடுப்பு துப்பாக்கி உரையில் இருந்த துப்பாக்கியை எடுத்து மேசை மீது வைத்தான். தன்